வணக்கம் அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களே, கொளத்தூர் அருகே உள்ள வில்லிவாக்கம் ரோடு விநாயகபுரம் கிராமத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டு இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆலயத்தில் வருகின்ற 20/4/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் திருவிழா ஆலய நிர்வாக தலைவர் மன்னார், செயலாளர் பன்னீர்செல்வம், பொருளாளர் சொக்கலிங்கம், துணைத் தலைவர் குப்பன், துணை செயலாளர் குமார், துணை பொருளாளர் வடிவேல் மற்றும் ஆலய நிர்வாக உறுப்பினர்கள் ராமன், அனந்த நாராயணன், தேவன், சுந்தரம், ரகு, கதிர்வேல், சரவணன், ரமேஷ், சந்திரசேகர், சட்ட ஆலோசகர்கள் ஜனார்த்தனன், ஜெகநாதன் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. எனவே சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து பக்தர்கள், கிராம பொதுமக்கள் தவறாமல் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் அருளை பெற்றுச் செல்லுமாறு ஆலய நிர்வாகிகள் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.